புத்தருக்கு இந்த இடம் தான் செட் ஆயிடுச்சு.
நீ என்ன பண்ணிருக்க? டொமேட்டோ சாஸுக்கு பதிலா சில்லி சாஸ் ஊத்திட்டியா? உனக்கு தெரியும்ல எனக்கு சில்லி காரம் ஒத்துக்கவே ஒத்துக்காதுன்னு.
ஆயிடுச்சு.
வாயில இருந்த
புதுசாக பாசியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கோர்க்கணும். அடுத்த வீடியோவில் பாசி கோர்த்து வீடியோ போடுறேன், சரிங்களா?
ஆனா நீ இப்ப இங்க செஞ்சு வச்சிருக்கியே இந்த வேலையெல்லாம் என்ன பண்றது? நாங்க இன்னைக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ட்ரெஸ் கோட் ப்ளூ ட்ரெஸ்ன்னு முடிவு பண்ணோம். அப்புறம் நானும் இந்த டிஷர்ட் தான் போட்டு போலான்னு முடிவு பண்ணேன்.
இப்படி வச்சா நல்லா இருக்குங்களா?
ஆனா நீ இப்ப பண்ண வேலையினால இந்த டிஷர்ட்ல கரை ஒட்டிக்கிச்சு.
அது வெறும் கரை தானே, துவைச்சா போயிட போகுது.
இப்படி செட் ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்களேன்ப்பா யாராச்சும்.
எவ்வளவு நுரை வந்துகிட்டே இருக்கு, ஆனா கரை மட்டும் போகவே மாட்டேங்குதே.
நல்லா இருக்குல்ல?
இப்ப நான் என்ன பண்றது?
நோ நோ நோ,
கொஞ்ச நல்லா அழுத்தி தேய். இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் முடியும்.
ஹேய், பண்டி.
இந்த செல்லக்குட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செல்லக்குட்டிங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன், அழகா இருக்கு. இப்படி பார்க்கறக்கு
மம்மி இங்கதான் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களால எனக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்கவே முடியாது.
எப்படி வைக்கலாம், என்ன பண்ணலான்னு கொஞ்சம் யோசிக்கிறேன்.
என்னோட ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆக போகுது. ஐயோ, ஏதாவது ஏஞ்சல் வந்து இந்த டிஷர்ட்டை துவைக்க ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். உன்னால எனக்கு ஹெல்ப் தான் பண்ண முடியல, கொஞ்சம் சிரிக்கிறதையாவது நிறுத்தலாம்ல.
பண்டி நினைச்சானா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். இங்க பாரு சிக்கு, இந்த கரை இப்படி துவைச்சாலும் போகாது. எனக்கு தெரியும், இந்த மாதிரி கடுமையான கரையெல்லாம் மம்மி ஒரு ஸ்பெஷல் பவுடரை வச்சுதான் போக வைப்பாங்க. அது அங்கதான் வச்சிருக்காங்க மேல.
நீ சொல்றது கரெக்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கேண்டில் எப்படி வச்சலாம்? இந்த வெளிச்சம் வந்து ஃபேஸுக்கு அடிக்கணும், அதுதான் நல்லா இருக்கும் பார்க்கறக்கு.
இந்த மாதிரி கடுமையான கரைக்கெல்லாம் நீ ஒரு ஸ்பூன் போட்டாலும் பத்தாது.
ஆ, அடிச்சிருக்கேன்.
ம்.